அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாக்குமீறுதல். நயவஞ்சகனின் அடையாளங்கள் மூன்றாகும். அவன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், அவனிடம் நம்பி ஏதேனும் ஒன்றை ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் புகாரியில் முப்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இன்னொரு அறிவிப்பில் இன்னும் சில விஷயங்களை சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நான்கு குணங்கள் எவனிடத்தில் உள்ளனவோ அவன் நயவஞ்சகனாவான். அல்லது அந்த நான்கு குணங்களில் ஒரு குணம் அவனிடம் குடிகொண்டிருந்தாலும் அவன் அதை விட்டு விடும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு குணம் அவனிடம் இருப்பதாக பொருள். அந்த நான்கு குணங்கள் இவைதாம். அவன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் மாறு செய்வான், ஒப்பந்தம் செய்தால் மோசடி செய்வான், வழக்காடினால் அவமதிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் புகாரியில் இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹு நயவஞ்சகர்களின் தொழுகையை பற்றி குறிப்பிடும்போது, நயவஞ்சகர்கள் அல்லாஹுவை ஏமாற்ற நினைக்கின்றனர், அவனோ அவர்களை ஏமாற்ற உள்ள உள்ளான். அவர்கள் தொழுகையில் நிற்கும்போது சோம்பேறிகளாகவும் மக்களுக்கு காட்டும் போ காட்டுவோராகவும் நிற்கின்றனர். குறைவாகவே அல்லாஹுவை நினைக்கின்றனர். அல் குர்ஆன் ஷரீஃபில் அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் அல்லாஹு கூறுகிறான்.
நயவஞ்சகர்களுக்கு மிக சிரமமான தொழுகை இஷாவாம் இஷாவும் ஃபஜரும் தான். அவர்களின் நன்மைகளை அறிந்திருந்தால் அவர்கள் தவண்டாவது வந்திருப்பார்கள் என்று இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் ஆயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நயவஞ்சகர்களின் மறுமை வேதனை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும், நயவஞ்சகர்கள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த உதவியாளரையும் நீர் காண மாட்டீர் என்று அல் குர்ஆன் ஷரீஃபில் அத்தியாயம் நான்கு வசனம் நூற்றி நாற்பத்தைந்திலும், நபி அவர்களின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் மதினாவை சுற்றி வளைத்து எதிரி படைகள் நிற்கும் போது நபி அவர்கள் தோழர்களிடத்தில் எதிரிகளை உளவு பார்ப்பதை பற்றி கேட்டார்கள். அனைத்து குலங்களும் நன்மை எதிர்த்து நம்மை எதிர்த்து போரிடும் இந்த அகழ்போர் அந்த குலத்தாரின் செய்தியை என்னிடம் உள உளவறிந்து கொண்டு வருபவர் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் நான் உளவறிந்து கொண்டு வருகிறேன் என்று கூறினார்கள். பிறகு மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குலத்தாரின் செய்தியை என்னிடம் உளவறிந்து கொண்டுபவர் யார் என்று கேட்க ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் நான் என்று கூறினார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொரு இறை தூதருக்கும் பிரத்யேகமான தூய தோழர் ஒருவர் உண்டு, என் பிரத்யேகமான தூய தோழர் ஜாஃபர் ஆவார் என்று கூறினார்கள் என்று ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் புகாரியில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அதுபோல நபி அவர்களின் காலத்தில் நடந்த இன்னொரு சம்பவம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரில் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்ற மேலும் அல்லாஹுவினுடையவும் அவனுடைய தூதருடையவும் நேசம் பெற்ற ஒரு மனிதரிடம் நாளை இஸ்லாமிய சேனையின் இந்த கொடியை தரப்போகிறேன், அல்லாஹ் அவருக்கு வெற்றி அளிப்பான் என்று கூறினார்கள். அந்த கொடி தங்களில் எவரிடம் தரப்படும் என்று யோசனையில் மக்கள் அந்த இரவெல்லாம் மூழ்கியிருந்தனர். மறுநாள் காலையில் அவர்களில் ஒவ்வொருவர் ஒவ்வொருவரும் அது தம்மிடமே தரப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி பின் அபு தாலிப் எங்கே என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அவருக்கு கண்வலி ஏற்பட்டு உள்ளது என்று கூறப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து வரும்படி அவரிடம் ஆள் அனுப்புங்கள் என்று கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்து வரப்பட்ட போது அவர்களின் கண்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உமிழ்நீரை உமிழ்ந்து அவருக்காக பிரார்த்தித்தார்கள். உடனே அவரது கண் அதற்கு முன் முன்பு வலி எதுவுமே இல்லாதிருந்ததைப் போல குணமாகிவிட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த கொடியை கொடுத்தார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நம்மை போன்று அவர்களும் ஒரே இறைவனுக்கு கீழ்ப்பணிந்தவர்களாய் ஆகும் வரை நான் அவர்களிடம் போரி போரிடட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிதானமாக சென்று அவர்களுடைய களத்தில் இறங்குங்கள். பிறகு அவர்களை இஸ்லாத்திற்கு அழைத்து அதை ஏற்கும் பட்சத்தில் அவர்கள் மீது கடமையாகி அவர்கள் மீது கடமையாகின்ற அல்லாவிற்கும் செய்ய வேண்டிய கடமைகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் மூலம் ஒரேயொருவருக்கு அல்லாஹு நேர்வழி நேர்வழியாவது உயரிய செல்வமென அரபுகளின் உயரிய செல்வமான சிவப்பு ஒட்டகங்களை சொந்தமாக்கிக் கொள்வதை விட அல்லது அவற்றை தர்மம் செய்வதை விட உங்களுக்கு சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சஹல் பின் சஹத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி.
நாலாயிரத்தி இரநூத்தி பத்தாவது ஹதீஸில் நான் பார்க்கலாம். ஆகையால் அன்பு சகோதர சகோதரிகளே, நயவஞ்சக தன்மையிலிருந்து நாம் அனைவரையும் அல்லாஹு காத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.